ஹாய் பெருங்குடி பெஜோ ஃபேமிலி மக்களே, நான் இன்றைக்கி வந்து ஒரு மாதமாக ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட பேச போகிறேன். எனக்கு வந்து சாப்பாட்டு பிரியருன்னு உங்களுக்கே தெரியும். வீடியோக்குள்ளே முக்கால்வாசி வீடியோ வந்து சாப்பிட்றது தான் நான் போடுவேன். அந்த மாதிரி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எப்படி உடம்பு ஸ்லிம்மாக இருக்கும், உடம்பு ஃபேட்டாக தான் ஆகும். அந்த மாதிரி நான் வந்து உடம்பு ஃபேட்டான என் உடம்பு அது என்னென்னா, நம்மளுக்கு வந்து சாப்பிடும்போது தெரியாது, உடம்பு ஏறின பிறகு தான் தெரியும். அந்த உடம்பை குறைக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் நம்மளுக்கு யோசனை இருந்தாலும் சாப்பாடு அப்படின்னு சொல்லும்போது சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருவோம். இப்போ சரி, சைட்டில் வந்து நல்லாவும் சாப்பிட்டுக்கிருவோம், உடம்பையும் கொஞ்சம் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம், உடம்பு குறையுதோ இல்லையோ ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாமா? இப்போ இந்த வீடியோவில் வந்து முழுக்க பார்க்க முடியாது, நாளைக்கு அது என்ன அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படிங்கிறத வாங்க சொல்கிறேன். இதுதான் ஒரு மாதமாக ஃபாலோ பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்குறாங்க. இது தனியாக இருக்கட்டும். இதனுடைய வேல்யூ இப்போ செகண்டு வேல்யூ மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வேல்யூ தான் இங்கே இருக்குது. இப்போ இது வந்து நான் நேற்று ஊற வச்சு இன்றைக்கி காலையில் குடித்தோம். மிச்ச தண்ணி இருக்குது. இதை இப்போ நைட்லேயே நான் குடிச்சிட்டு தான் தூங்குவேன். இது என்னென்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்படி தனியாக இருக்கட்டும். இப்போ இதை வந்து நம்ம கீழே கொட்டக்கூடாது. இதை என்ன பண்ணணும், ஒரு வெள்ளை துணியில் இதை கொட்டி நல்லா முடிச்சு போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும் இருட்டாக. அது 2 நாள் கழித்து ஓப்பன் பண்ணும்போது இந்த வெந்தயம்லாம் நல்லா முளை விட்டு வளர்ந்துருக்கும். அதை நம்ம வந்து வெயிலில் காய வச்சு நான் இந்த மாதிரி எடுத்து இதில் கொட்டி வச்சுருக்கிறேன். இதை இப்போ வேஸ்ட் பண்ண மாட்டேன். இதை என்ன பண்ணுவேன், நல்லா பொடி பண்ணிக்கிடுவேன். பொடி பண்ணி இட்லி பொடி அந்த மாதிரி கூட அந்த ரேஞ்சில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு நம்ம அதை மறுபடிக்கும் சாப்பாட்டுக்கு, டிஃபனுக்கு இதெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி நான் இதை வந்து ரெடி பண்ணிக்கிடுவேன். ஏன்னா எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, நல்ல பொருள். அதனால் ஃபஸ்ட்டு தரம் வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போயிருக்கு. இது இப்போ ரெண்டாவது தரமும் நம்ம வயிற்றுக்குள்ளே தான் போகணும், சரியா? இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து இவ்வளோ தண்ணிங்க, எங்கள் 3 பேருக்கு ஆளுக்கு ஒரு ஒரு சொம்பு தண்ணி, மீதியும் இருக்குது தண்ணி, அதை நான் வந்து குடிச்சிக்கிடுவேன். இப்போ இந்த ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டேன்னா இங்கே பாருங்கள், இது கருஞ்சீரகம், அதுக்கும் ஒரு ஸ்பூன் போட்டேன். அப்புறம் வந்து கருஞ்சீரகம் வந்து சூடான பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த வெந்தயத்தை சேர்க்குறது. இந்த வெந்தயம் வந்து அரை ஸ்பூனு சேர்த்துக்கிட்டேன். இது வெந்தயம் சேர்க்குறதுனால நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஓவர் குளிர்ச்சி ஆயிடுது, காது வந்து அரிக்குது, தொண்டையும் அப்புறம் ஒரு மாதிரி நமைச்சல் கொடுக்குது. அதனால் காதை அரிச்சிக்கிட்டே இருக்குது, பட்ஸு தேவைப்படுது. அதனால தான் வெந்தயம் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறேன் நான், அரை ஸ்பூனு. அதுக்கப்புறம் வந்து தனியா, இந்த தனியா வந்து நம்ம ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அவ்வளோதான். இப்போ ஜீரகம் வந்து நம்ம செரிமானத்துக்காக அதை சேர்த்துருக்கோம். தனியா வந்து நம்மளுடைய ஹார்மோன் பேலன்ஸ் நல்லா பண்ணும். கருஞ்சீரகம் வந்து நம்மளுடைய கொலஸ்ட்ராலை வந்து மெயினாக குறைக்கும். அந்த கருஞ்சீரகம் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து இதை தான் வீடியோலாம் பார்த்து தான் இதை நான் வந்து செய்கிறேன். ஒரு மாதமாக நான் வந்து இந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு எந்த பாதிப்புமே உடம்பு காமிக்கலை. நல்ல உற்சாகமாக இருக்குது. நான் எனக்கு காலையில் 10 மணி 11 மணிக்கெலாம் ஒரே டயர்டாகி கொட்டாவி வரும், தூங்கணும் தூங்கணும்னு நினைப்பேன். அதெல்லாம் இல்லாமல் ஃபுல் டே வந்து நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கிறோம். நைட்டுக்கு நல்ல தூக்கம் வருது. தூக்கம் வருதுன்னா நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்டுக்கிறணும். லேட்டாக சாப்பிட்டு உடனே தூங்குனா தூக்கம் வராது. நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டா நம்மளுக்கு நல்ல தூக்கம் வருது. காலையில் 8 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக முழிப்பு வருது. எனக்கு அப்படி தான் இருக்குது. அதனால் நம்மளுக்கு பகலிலையும் தூக்கம் வர்றதில்ல. சுறுசுறுப்பாக இன்னும் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 2 வேளை வந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு நம்ம செய்கிறதுனால கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடையுது. உடம்பும் ஹெல்த்தியாக இருக்குது. நம்ம அடுத்த 2 மணி நேரம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கிது. சோம்பேறியாக உட்காந்து உட்காந்து டைமை வேஸ்ட் பண்ணுறத விட நம்ம சுறுசுறுன்னு வேலையை செய்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றமும் இருக்குது, உடம்பு ஆரோக்கியமாகவும் இருக்குது, சுறுசுறுப்பாகவும் இருக்குது. காலையில் வந்து இந்த தண்ணியை ஊற வச்சதுனால கண்டிப்பாக ஒரு சொம்பு தண்ணி குடிக்கிறதுனால நம்ம நெஞ்சிலேருந்து வயிற்று குழாய் இருக்குல்ல, சிறுகுடல் பெருகுடல், அதில் உள்ளது எல்லாமே கழிவெல்லாம் அரிச்சிக்கிட்டு இப்போ எல்லாமே நல்லதாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து வீட்டில் சாப்பிடுங்க. அது ஒரு வயசு வந்த பிறகு கண்டிப்பாக இதெல்லாம் சாப்பிடணும். இந்த மாதிரி கை வைத்தியம் செஞ்சு நம்ம வந்து அப்பப்போ நம்ம உடம்ப பார்த்துக்கிட்டா தாங்க இப்போ இருக்கிற நம்மளுடைய வாழ்க்கை முறைக்கு கொஞ்ச நாளாவது மருந்து மாத்திரை இல்லாமல் வாழ்க்கையை ஓட்டலாம். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே போல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி உங்கள் உடம்பையும் நீங்கள் ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். எங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து அப்பப்போ கை வைத்தியம்லாம் செஞ்சு எங்கள் உடல் ஆரோக்கியத்தை நான் வந்து செம்மையாக வச்சுக்கிறேன் அப்படிங்கன்னு எனக்கு ஒரு சின்ன சந்தோஷமும் ஒரு சின்ன எப்படி சொல்கிறது ஒரு நம்பிக்கையோடமும் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செஞ்சு நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி தண்ணி நீங்கள் டெய்லி பண்ண வேணாம். சும்மா ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் கூட தொடர்ந்து பண்ணிவிட்டு ஒரு வாரம் லீவ் விடுங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு வாரம் மறுபடியும் இந்த இதுகளை ஊற வச்சு மறுபடியும் தண்ணி குடிங்க. உங்களுக்கு செட் ஆகுதா இல்லையான்னு ஃபஸ்ட்டு முதல்ல கவனிங்க. அதுக்கப்புறம் செட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து இதை வந்து அடிக்கடி இந்த தண்ணி குடிக்கிற மாதிரி பார்த்துக்குருங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வெள்ளை துணியெல்லாம் இல்லைங்க, அதனால் இந்த கர்ச்சீப்பில் தான் இந்த மாதிரி கொட்டிக்கிடுவேன். கொட்டி அவ்வளோதான். இதை அப்படியே வச்சுக்க வேண்டியதாங்க. அவ்வளோதான். அப்படியே மூடி போட்டு கவுத்து வச்சுக்கிற வேண்டியதான். இப்போ இது வந்து ரெடி ஆச்சு. மூடி போட்டுட்டோம். இன்றைக்கி வெளியில் போயிட்டு வந்தோமா, வெளியில் போயிட்டு வந்துட்டு இது பாருங்கள், இந்த ஃப்ரைட் ரைஸ் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டா எப்படி இருக்கும் நம்மளுடைய உடம்பு? அதனால் இந்த மீதி தண்ணி தான், இந்த மீதி தண்ணி தான் நான் வந்து குடிப்பேன். குடிச்சிட்டா நம்மளுக்கு நல்லா செரிமானம் ஆயிரும். இப்போ பாருங்கள், இது வந்து நான் நேற்று ஊற வச்சது. ஊற வச்சு இப்போ காலையில் எங்கள் வீட்டுக்காரு இந்த தண்ணியை தான் குடிப்பாங்க. நான் காலையில் ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிருவேன். அப்புறம் என் பையன் எழுந்திரிச்ச பிறகு அது குடிக்காது, ரொம்ப அப்படி இப்படின்னு பண்ணும். எப்படியோ நடுவில் ஒரு தடவை தண்ணி குடிக்கும்போது இதை கொடுத்து நீ குடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுப்பேன், அவன் குடிச்சிருவேன். இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நான் ஈர துணியில் வச்சு முடிச்சு போட்டுருவேன். முடிச்சு போட்டு நல்லா முளை கட்டி வந்துடும் அந்த வெந்தயம். கருஞ்சீரகம் முளை கட்டாது, வெந்தயம் மட்டும் முளை கட்டிக்கிட்டு வரும். அப்படி முளை கட்டினதில் பாருங்கள், இப்போ ஒரு மாதமாக இதுதான் நல்லா 2 நாளைக்கு நல்லா நம்ம நேற்று நைட்டு ஊற வச்சது இப்போ காலையில் எழுந்திரிச்சு இப்படி ஊறி இருக்குது பாருங்கள்.